வணக்கம் உறவுகளே, பாருங்க, இன்றைக்கு இந்த என்ன ஒரு மிஷின் ஒன்று பகலையில் மலை உச்சியில் சின்ன கிடக்குது, அடிக்குது, மட்டம் தட்டுது. இருக்கா பார்ப்போமா? இப்போ மேலே போயிட்டு வரட்டும். போது வருதா? பார்ப்போம் என்ன மாதிரி மட்டம் அடித்து கொண்டு வருதுண்டா. பாருங்க, இந்த கேபிள் கார் மையம் வந்து அப்படியே இந்த மலை உச்சிக்கு தான் போகுது. பாருங்க, இதிலிருந்து 1000 அடி உயரம் மேலே அங்கேருந்து சறுக்கி கொண்டு வர்றது. அதுக்கு தான் இந்த ரோட்டுக்கு மட்டம் அடிக்குது. கேபிள் கார் ஓடக்கானையில் பாருங்க, ஒண்டு வலிக்கிடுது. பெரிய கேபிள் கார் பாருங்க, நைஸாக வலிக்கிடுது. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ சரி Swiss krishna.